உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் தென்னிந்தியர்களை, குறிப்பாக தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய விதத்தில் பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சு தான் இப்பொழுது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வாக்கரசியலுக்காக இந்த நாட்டினுடைய பிரதமர் இவ்வளவு தரம் தாழ்ந்து போக வேண்டுமா? இவ்வளவு நாள் வந்து ஹிந்து முஸ்லீம் சண்டையை மூட்டி விட்டு பேசினார், அப்புறம் இல்லவே இல்லைன்னார். தமிழ்நாட்டுக்கு வந்தால் நான் தமிழை கற்றுக்கொள்ளாமல் போய்விட்டேனே என்று முதலை கண்ணீர் வடிக்கிறார். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் போய் உங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் திட்டுறான் அப்படிங்கிறார். உத்தரப்பிரதேசத்துக்காரர்களெல்லாம் நம்ம வந்து என்ன செய்கிறோமா, அபியூசிவ் லாங்குவேஜஸ் யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி அங்கே பேசி, சரி இதையும் போய் அங்கே பேசினார் அப்படின்னு கேட்குறீங்களா? அவர்கள் அப்படி பேசுகிறார்கள் தமிழ்நாட்டில், அதை காங்கிரஸ் வேடிக்கை பார்க்குது. அந்த காங்கிரஸ் சமாஜ்வாதி பார்ட்டி கூட்டணிக்கா உங்கள் ஓட்டு என்று இந்த நாட்டினுடைய பிரதமர் பேசியதை கேட்டு எதிர்க்கட்சிகள், நீதித்துறையில் இருப்பவர்கள், இன்டலெக்சுவல்ஸ், கற்றறிந்தவர்கள் எல்லாம் அதிர்ந்து போய் நிற்கிறார்கள். இதுவரை இந்திய வரலாற்றில் எந்த பிரதமரும் இவ்வளவு தரம் தாழ்ந்து மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியோடு வட இந்தியர்கள், தென்னிந்தியர்கள், நீங்க இப்படிலாம் பேசினதே கிடையாது. முதல் முறையாக ஓட்டுக்காக ஒரு பிரதமரை இப்படி பேசுகிறார் என்பது ஒரு பெரிய அதிர்ச்சி. அவர் என்ன பேசினார் இன்னும் விரிவாக அதை நம்ம வந்து பேச வேண்டியிருக்கிறது. உள்ளபடியே வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து பார்ப்பது யார் அப்படிங்கிறத பற்றியும், தமிழ்நாட்டிலிருந்து உத்தரப்பிரதேசத்துக்காரர்களை இழிவாக பேசுகிறோமா, யார் பேசினார்கள், அப்படி பேசினார்கள் என்றால் யார் பேசினார்கள் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக இந்த வீடியோ பார்க்க இருக்கிறோம். நான் உள்ளபடியே சொல்றேன், ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ இது. ஏன்னா ஜஸ்ட் லைக் கடந்து போகிற ஒரு அரசியல் வீடியோ இல்லை. நீங்கள் வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமர் இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் பல ஊடகங்களில் இந்த செய்தியை மறைக்கப்பட்டு விட்டது. மறைக்கப்பட்ட அந்த செய்தியை Tamil Kelvi இன்றைக்கு வந்து தேடி எடுத்து உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அரசியலை அறத்தின் பக்கம் நின்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்களாக இருந்தால் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. ரொம்ப என்ன சொல்றது, வழக்கம் போல நான் சொல்றதான், கிசுகிசுக்கள், அப்படியே அப்படி இப்படி இப்படி பேசுறது, யூகத்தின் அடிப்படையில் பேசுறது, அதெல்லாம் வந்து ஏராளமான பார்வையாளர்களை பெறுகின்ற ஒரு காலகட்டத்தில் இது போன்ற அரசியல் கருத்துக்கள் நாட்டிற்கு மிக மிக அவசியமானவை. எனவே கூர்ந்து கவனியுங்கள்னு சொல்லிட்டு நாட்டுக்காக, நாட்டினுடைய நலனுக்காக கூர்ந்து கவனியுங்கள். வெறும் பார்வையாளர்கள் அல்ல, நமக்கு அது முக்கியமல்ல. அதை தாண்டி நாட்டினுடைய நலன் அப்படிங்கிற இடத்துல நான் இதை பேசுகிறேன். பிரதமர் வந்து வாக்கரசியலுக்காக தன்னுடைய தோல்வி பயத்தில் எவ்வளவு மோசமாக பேச ஆரம்பித்தார் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம். எருமை மாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பக்கத்தில் போய் எருமை மாடுகளை பற்றி பேசினார். உங்களிடம் 2 எருமை மாடுகள் இருந்தால் அதில் ஒன்றை காங்கிரஸ் பறித்துக் கொள்ளும் என்று சொன்னார். உச்சபட்சமாக போய் என்ன பண்ணார்னா, ஹிந்துக்களின் தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தை கூட பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துவிடும் காங்கிரஸ் என்று காங்கிரஸ் சொல்லாததையெல்லாம் சொன்னதாக சொன்னார்.
இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன சொல்றது, ஊடுருவல்காரர்களுக்கு வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். இஸ்லாமியர்களை வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளும் மிஷின்கள் என்பது போல கொச்சைப்படுத்தினார். எவ்வளவு தூரம் இஸ்லாமிய ஹிந்து விரோதத்தை பேசி இஸ்லாமிய வெறுப்பை விதைத்து அதன் மூலம் அரசியல் குளிர்காய முடியுமோ அதற்கெல்லாம் வந்து முயற்சி பண்ணி பார்த்தார். அது ஒரு விதத்தில் அவருக்கு இந்த முறை கை கொடுக்கவில்லை. அந்த மதவாத அரசியல் அப்படிங்கிறது இந்த முறை மோடிக்கு கை கொடுக்கவில்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துஸே கேட்க ஆரம்பிச்சிட்டான் நார்த் இந்தியாவில், வேலை என்னாச்சியா, அதெல்லாம் இருக்கட்டும், வேலை வாய்ப்பு எங்கே, விலைவாசி உயர்வு ஏன் என்று கேட்க தொடங்கியவுடன் நான் இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இந்த ஹிந்தி எதிர்ப்பு உள்ளிட்டவை இருக்கு இல்லையா, ஹிந்தியெல்லாம் அவங்க தெரிந்துதான் திணிக்கிறார்கள். ஏன்னா ஹிந்தியை திணிக்கும் போது தமிழ்நாட்டிலிருந்து தென்னிந்தியாவிலிருந்து ஹிந்திக்கான எதிர்ப்பு குரல்கள் அதிகரிக்கும். அதிகரிப்பதை பாஜக விரும்புகிறதுன்னு சொன்னேன். நான் பல முறை இதை தொடர்ச்சியாக நான் பேசிட்டு வரேன் அந்த கருத்தை. அப்போ ஏன் அப்படின்னு கேட்கின்ற பொழுது, அப்படி நாம் ஹிந்தியை எதிர்க்கின்ற பொழுது பாஜக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் என்ன பேசுவார்கள் என்று சொன்னால், பார்த்தீர்களா, நாங்கள் ஹிந்தியை எப்படியாவது வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் இந்த தென்னிந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் ஹிந்திக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று சொல்லி தங்களை ஹிந்திக்கு ஆதரவானவர்களாக காட்டி, அவர்களுக்கு நல்லா தெரியும் தென்னிந்தியாவில் அவங்களால வாக்கு வாங்க முடியாது, அவங்க வளர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ பாஜகவினுடைய செயல் திட்டம், மோடியினுடைய செயல் திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 ஸ்டேட்டு, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், இந்த 4 ஸ்டேட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். இந்த 4 ஸ்டேட்டில் பெருவாரியான இடங்களை கைப்பற்றுவோம். அது போக கொஞ்சம் கிடைச்சதுன்னா மகாராஷ்டிரா, ஹரியானா, பீகார், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களை கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சா போதும், நாம் இந்தியாவை கடைசி வரைக்கும் நாம தான் ஆட்சி பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்து விட்டது. அப்போ அந்த எண்ணத்திற்கு வலு சேர்க்கணும் அப்படின்னா இந்த மாநிலத்தில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணால் போதும், மற்ற மாநிலங்களை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த 4 மாநிலத்து மக்கள் வாக்களித்தாலும் இந்தியா முழுமைக்கும் அவர் தான் பிரதமர். நாம வாக்கே போடாட்டாலும் நமக்கு யார் தான் பிரதமர்? மோடி தான் பிரதமர். அப்போ அவருக்கு அது தெரியுது. தெரிஞ்சு அவர் என்ன செய்யறாரு, இந்த முறை தென்னிந்தியர்கள் வட இந்தியர்கள் என்ற நேரடி சண்டை இழுக்கிறார். ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா? நேரடியாக அவர் பேசின வார்த்தை அப்படியே நான் வந்து ஹிந்துல வந்திருக்கிற அந்த வார்த்தையை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். இது எவ்வளவு ஆபத்தான வார்த்தை அப்படிங்கிறத நீங்க கவனிங்க. The play book of the SP, Samajwadi பார்ட்டியை சொல்றாரு, SP and the Congress is dangerous, அது ரொம்ப அபாயகரமானது. They seek votes here and while in South India. எனக்கு புரியல, அவர்கள் இங்கேயும் வாக்குகளை பெற முயற்சிக்கிறார்கள், தென்னிந்தியாவிலும் வாக்குகளை வந்து அவர்கள் பெற முயற்சி. ஆமா, ஒன்றுபட்ட இந்தியா தானே, அது என்ன அண்டை நாடா? அவங்க என்ன இலங்கையிலே போய் ஓட்டு கேட்டாங்க? இப்படி பேசுற இந்த வார்த்தையை முதல்ல எவ்வளவு ஆபத்தான வார்த்தை. நான் என்ன கேட்கிறேன், நீங்க மோடி முயற்சிக்கலையா தமிழ்நாட்டில் வாக்குகளை பெற?
தென்னிந்தியாவில் வாக்குகளை பெற பாஜக முயற்சிக்கவில்லையான்னு கேட்கிறேன். அப்போ பாஜக தென்னிந்தியாவில் வாக்குகளை பெற முயற்சிக்கலாம், உத்தரப்பிரதேசத்திலும் வாக்குகளை பெற முயற்சிக்கலாம். காங்கிரஸ் முயற்சிக்க கூடாதா? கம்யூனிஸ்டுகள் முயற்சிக்க கூடாதா? இது என்ன லாஜிக்? அரசியலமைப்பு சட்டம் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறதா இல்லையா? இருக்குல்ல. உங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்களா ரைட்ஸ்? அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, they seek votes here and while in South India. தென்னிந்தியாவிலும் அவர்கள் வாக்குகளை பெற முயற்சிக்கிறார்கள், இங்கேயும் வாக்குகளை பெற முயற்சிக்கிறார்கள். When their partners, அவர்களுடைய பங்காளிகள், கூட்டணி கட்சியினர், அவர் யாரை சொல்றாருன்னு இப்போ நான் இதை வாசிச்சோன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். Partners use absurd and abusive language for the people of UP. அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் யாரை சொல்றாரு? திமுக சொல்றாரு. உத்தரப்பிரதேசத்து மக்களை பற்றி அந்த கூட்டணி கட்சியினர் ரொம்ப அபியூசிவ் லாங்குவேஜில் பேசினார்கள் என்று மோடி பச்சையாக ஒரு உண்மைக்கு புறமான கருத்தை சொல்லுகிறார். எனக்கு ஒரே ஒரு கேள்வி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோ அல்லது உதயநிதி ஸ்டாலினோ அல்லது திமுகவுடைய மூத்த முன்னோடிகளோ எங்கேனும் ஒரு மேடையில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களை கொச்சைப்படுத்திய ஒரு வீடியோவை நீங்க எடுத்து காட்டுங்க, ஒரு ஆதாரத்தை, ஒரு வரியை நீங்க எடுத்து காட்டுங்க. ஏன் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் இப்படி ஆயிட்டீங்க? வாக்குக்காக நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்வீர்களா? நாட்டு மக்களை இப்படியா பிளவுபடுத்துவது என்ன அநியாயம்? சொல்றாரு. நீங்க வந்து அவங்க வந்து அதுல இன்னொரு வரி சேர்க்கிறாரு, use absurd and abusive language for the people of UP and Sanatana Dharma. சனாதன தர்மத்திற்கு எதிராக இங்கே உதயநிதி ஸ்டாலின் பேசினார். ஆம், பேசினேன் என்று ஒத்துக்கொள்கிறார். திருமாவளவன் பேசுகிறார், பேசினேன் என்று ஒத்துக்கொள்கிறார். யாரும் மறுக்கலையே. அம்பேத்கர் பேசியிருக்கிறார், காமராஜர் பேசியிருக்கிறார், பெரியார் பேசியிருக்கிறார், வள்ளலார் பேசியிருக்கிறார். இவர்கள் எல்லோரும் உங்களுக்கு எதிரிகளா? சொல்லுங்க, வெளிப்படையா ஒத்துக்குங்க. ஆமா, வள்ளலார் எங்களுக்கு எதிரின்னு சொல்லுங்க. அந்த தில்லு இருந்தா. அம்பேத்கர் உங்கள் எதிரி என்று சொல்லுங்களேன். அது அவருடைய கருத்து. அதுக்கு யூபி மக்களை எங்க கொண்டு வந்து கோர்த்து விடுறீங்க? யூபி மக்களை எங்க அவங்க இழிவுபடுத்துனாங்க இல்லையா? ஆனா உள்ளபடியே நாட்டை தென்னிந்தியா என்றும் வட இந்தியா என்றும் பிரித்து பார்ப்பது யார்? நீங்கள். நீங்க தானே. உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்கள் சிறப்பு சலுகைகளை செய்கிறீர்களா இல்லையா? ஒட்டுமொத்த தென்னிந்தியாவை நீங்கள் வஞ்சிக்கிறீர்களா இல்லையா? இந்த தேர்தல் சிஸ்டமே ஒரு பெரிய சிக்கலான சிஸ்டம். நான் எனக்கு நீங்க வேண்டான்னு உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறேன், ஆனாலும் எனக்கு நீங்க தான் பிரதமர். என்ன சிஸ்டம் இந்த சிஸ்டம்? ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் உங்களை புறக்கணிக்கிறது, ஆனால் தென்னிந்தியாவுக்கும் நீங்கள் தான் பிரதமர், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? வட இந்தியா தென்னிந்தியா என்று உத்தரப்பிரதேசத்தில் போய் பிரித்து பேசுகிறீர்கள். இவ்வாறு பிரித்து பேசுவது சரியான ஒன்றா?
நீங்கள் தானே எங்களுக்கும் பிரதமர். இது எங்களுடைய தேசம் அல்லவா, நம்முடைய தேசம் அல்லவா? அப்ப நீங்க பிரிச்சு பாக்குறீங்க. எங்க பிரிச்சு பாக்குறீங்க? இப்ப நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. உள்ளபடியே உத்தரப்பிரதேசத்திற்கு ஒரு பார்வையும் தென்னிந்தியாவிற்கு ஒரு பார்வையும், ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிறது நீங்க. தென்னிந்தியர்களிடம் வந்து நீங்கள் வந்து நல்லவர்களைப் போல நடிக்கிறீர்கள் நான் சொல்றேன். ஏன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இந்த 5 மாநிலங்களும் சேர்த்து 5 வருடங்களில், கடந்த 5 வருடங்களில் ஒன்றிய அரசுக்கு கொடுத்த நிதி, வரி, நிதினா உதவி செய்யறது இல்லை, வரி, ரைட்? வரியில நம்முடைய கான்ட்ரிபியூஷன், சவுத் இந்தியாவுடைய கான்ட்ரிபியூஷன் 22,27,000 கோடி, 22.27 லட்சம் கோடி, 22 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்க. 22 லட்சம் கோடியை இந்த 5 மாநிலங்களும் சேர்த்து, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா 5 மாநிலங்களும் சேர்த்து கொடுக்குது. 22 லட்சம், 22.25 லட்சம் கோடியை கொடுத்தவர்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுப்பது எவ்வளவு தெரியுமா? வெறும் 6.42 லட்சம் கோடி. வாங்கினது 22.25 லட்சம் கோடி, கொடுப்பது வெறும் 6.5 லட்சம் கோடி கூட இல்லை, அதுக்கும் கீழே 6.42 லட்சம் கோடி. கிட்டத்தட்ட 4ல் ஒரு பங்கு கூட இல்லை. என்ன லாஜிக்கு? ஆனா உத்தரப்பிரதேசம் 5 ஆண்டுகளில் 3.41 லட்சம் கோடி கொடுத்த உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்கள் 6.91 லட்சம் கோடி கொடுத்திருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடி, டபுள். அவன்கிட்ட வாங்கினது 3.5 லட்சம் கோடிக்கும் கீழே, கொடுத்தது கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடி. அப்ப டபுளா 1 ரூபாய் வாங்கிட்டு 2 ரூபாய்க்கு அதிகமாக கொடுக்குறீங்க. 2 ரூபாய் 2 பைசா நீங்கள் கொடுக்கிறீர்கள். 1 ரூபாய் அவன் கொடுக்குறான் யூபியில இருந்து உங்களுக்கு, நீங்க அவனுக்கு திருப்பி 2 ரூபாய் 2 காசு கொடுக்கிறீர்கள். தமிழ்நாடு 1 ரூபாய் கொடுக்கிறது, நீங்கள் வெறும் 26 காசு கொடுக்கிறீர்கள். இப்போ யார் நியாயமா கோபம்? நாங்க உங்களை தான் கேட்கிறோம், உங்களை தான் கேள்வி கேட்கிறோம். உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக நிதி தருகிறீர்கள், தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறீர்கள், தென்னிந்தியாவை ஏன் வஞ்சிக்கிறீர்கள் என்று நாங்கள் உரிமையோடு ஒன்றிய அரசை நோக்கி கேள்வி கேட்கிறோம். உத்தரப்பிரதேசத்துக்கு ஏன் கொடுத்தேன்னு கேட்கல, உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவு அள்ளி கொடுக்கிறீர்கள், எங்களுக்கும் தாருங்கள் நம்ம கேட்கிறோம். கேட்டா நீங்க அங்க போய் என்ன சொல்றீங்க? நைஸா திருப்பி விடுறீங்க. யூபி காரனெல்லாம் வந்து சவுத் இந்தியாவில் இருக்கிறவன், குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கிறவன் அபியூசிவா பேசிட்டாங்கிறீங்க. அபியூசிவா பேசி யூபியில் இருக்கிறவனெல்லாம் இங்க வந்து வெறுப்பு பார்வையோடு பார்த்தால் தமிழ்நாட்டில் இத்தனை வட இந்தியர்கள் வந்து உழைக்க முடியுமா? வட இந்தியர்களை எங்கள் சகோதரர்களாகத்தான் பார்க்கிறோம். அவன் உழைப்பாளி, பாவம் உழைக்கிறவன், பாட்டாளி. அவன் அங்கேருந்து இங்க வர்றான் வேலை தேடி. அவனுக்கு அங்கே வேலை வாய்ப்பு இல்லை. உங்களுடைய பாஜக ஆட்சியில வேலை வாய்ப்பு இல்லை, அவங்க வேலை தேடி வர்றான். அந்த பார்வையோட தான் நாங்கள் அணுகிறோம் இல்லையா? இப்போ நீங்க என்னெல்லாம் வந்து மக்களை எப்படியெல்லாம் பிரித்து, இப்போ இது எதுக்கு அப்படின்னா அங்க போய் நீலி கண்ணீர் வெடிக்கிறது. பாருங்க, உங்களை வந்து இப்படி சொல்லிட்டாங்க.
இதே சவுத் இந்தியா கொண்டாருன்னா அப்படியே வேறையா பேசுவார். என்னால் எனக்கு திருக்குறளை கூட படிக்க முடியவில்லை என்று, நான் தமிழ் தெரியாமல் போய்விட்டேனே என்று எனக்கு கவலையும் வைங்க. அந்தந்த ஸ்டேட்டுக்கு போனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாறிடுவீங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் திடீர் பாசம் உங்களுக்கு இப்படி வருதே, நியாயமாக நீங்கள் எங்களை எவ்வளோ புறக்கணிச்சிருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன். சமஸ்கிருதத்துக்கு நீங்கள் 3 ஆண்டுகளில், உங்களுடைய ஆட்சி காலத்தில் 3 ஆண்டுகளில் 643 கோடி ரூபாய் நீங்கள் வந்து செலவிட்டீர்கள் சமஸ்கிருதத்தை மேம்படுத்துவதற்கு. ஆனால் தமிழுக்கு நீங்கள் கொடுத்தது எவ்வளோ தெரியுமா? 2017-18 வெறும் 10.59 கோடி, 2018-19 வெறும் 4.65 கோடி, 2019-20 வெறும் 7 கோடி. நீங்கள் எப்படி பார்த்தாலும் 10, 17, 20, 21, 22 கோடிக்குள்ள. இதை தாண்டி நீங்கள் செய்யலை. நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 25 கோடி கூட கொடுக்கல 3 ஆண்டுகளில். ஆனால் இதே 3 ஆண்டுகளில் 643 கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள். அப்ப சமஸ்கிருதத்துக்கு ஒரு பார்வை, தமிழுக்கு ஒரு பார்வை என்று பார்ப்பது நீங்கள். ஹிந்திக்கு ஒரு பார்வை, தமிழுக்கு ஒரு பார்வை, ஹிந்திக்கு ஒரு பார்வை, மலையாளத்துக்கு ஒரு பார்வை, ஹிந்திக்கு ஒரு பார்வை, கர்நாடகாவுக்கு ஒரு பார்வை, ஹிந்திக்கு ஒரு பார்வை, தெலுங்குக்கு ஒரு பார்வை என்று பார்ப்பது நீங்கள். ஆனா அங்க போய் என்ன சொல்றீங்க? வட இந்தியர்கள் தென்னிந்தியர்கள் என்று பிரித்து பேசுகிறீர்கள். இதில் தமிழ்நாடு மட்டும் கொடுத்ததை பார்த்தீங்கன்னாங்க, நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. தமிழ்நாடு மட்டும் 2018-19 1,09,493 கோடி, 2019-20 1,05,993 கோடி. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த 5 வருஷத்தில் மட்டும் 2018-19, 20 19 20, 20 21, 22 20 21 22, 22 23, 5 வருஷத்தில் 6,674.49 கோடி, 6,674.49 கோடி நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் ரஃபா அப்படி வச்சுக்கோங்க, 6 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்க. ஆனால் நமக்கு தந்தது வெறும் 1.58 கோடி, 1,58,145 கோடி, 1.5 லட்சம் கோடி. எளிதாக சொல்லணும்னா நம்ம கொடுத்தது 6 லட்சம் கோடி, வந்தது வெறும் 1.5 லட்சம் கோடி. ஆனால் இதே தான் கர்நாடகா, இதே தான் கேரளா, இதே தான் தெலுங்கானா. ஆனால் அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துருக்கிறது இருக்குல்ல, 5 வருஷத்துல உத்தரப்பிரதேசம் 3,41,817 கோடி கொடுத்துருக்குது. அவங்க திருப்பி கொடுத்தது 6,91,375.12 கோடி. நான் கேட்குறேன், யார் யாரை வந்து தருண் விஜய் என்று ஒருவர் வந்தார் திடீர்னு திருக்குறள் மீது பாசத்தோடு தமிழ்நாடு கொண்டாடியது. நான் அப்பயே சொன்னேன், இவங்களெல்லாம் கொண்டாடாதீங்க, திருவள்ளுவர் சிலை நான் கங்கை கரையில் அமைக்கப் போகிறேன் என்று சொன்னார். கங்கை கரையில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப் போகிறேன் என்று சொல்லிட்டு திருவள்ளுவர் சிலை இங்கேருந்து தூக்கிட்டு போனாங்க. அந்த திருவள்ளுவர் சிலைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சாமியார்கள் கடும் எதிர்ப்பு. அந்த சிலை கடைசி சாலையில் கடத்தப்பட்டது.
இப்போ நீங்கள் தமிழர்களை இழிவுபடுத்தினீர்கள் என்று நாங்கள் சொல்றதா, அல்லது நாங்கள் உங்களை இழிவுபடுத்துறோம் நீங்கள் சொல்றது சரியா? யார் யாரை இழிவுபடுத்தியது? இங்கே யாரும் யாரையும் இழிவுபடுத்தலை. எல்லாரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஒன்றுபட்ட இந்த இந்தியாவிற்குள் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்ற உணர்வோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஓட்டுக்காக வாக்குக்காக போய் பிரிவினை ஏற்படுத்துறீங்க. இது முறையல்ல பிரதமர் அவர்களே, இது கொஞ்சமும் முறையல்ல. இதற்கு முன்பு இதே மாதிரி என்ன பண்ணாங்க, பாஜக காரன் தான் ஒருத்தன் கிளப்பி விட்டான், பீகாரிகள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுகிறார்கள்னு சொல்லி கிளப்பி விட்டான். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ் லாலு கூட்டணிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தீங்க. உங்கள் கூட்டணி தான் திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்குது, பீகாரிகள் மீது தாக்குதலா அப்படின்னீங்க. அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முயற்சி செய்தீர்கள். இப்போ அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இருப்பவர்களை காங்கிரஸ் பங்காளிகள் இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று ஒரு அவதூறு அள்ளி இறக்கிறீங்க. புரியவே இல்லை. காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி. காங்கிரசின் மீதும் இங்கே யாருக்கு விமர்சனம் இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளுக்கு, விசிகாவிற்கு, திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு காங்கிரஸ் மீதும் விமர்சனம் இருக்கிறது. அதே மாதிரி காங்கிரஸுக்கும் இவங்க மீது இருக்கலாம், தப்பு இல்லை, ரைட்? ஆனால் அதை தாண்டி எல்லாரும் ஓரணி நிற்பது உங்களை வீழ்த்த வேண்டும், உங்களை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக. ஆனால் நீங்கள் வந்து மத சண்டையை தூண்டி விட்டீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு உங்கள் மீது இருக்குது. இப்பொழுது தென்னிந்தியா வட இந்தியா என்று மக்களை பிரித்து அதன் மீது நின்று இப்போ உங்கள் வார்த்தையை உண்மையை நம்புறவன் அங்கே யாரும் தமிழர்கள் பெரிய அளவில் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இங்கே நீங்கள் தான் இங்கே வந்து வேலை செய்கிறீங்க, இங்கேருந்து யாரும் அங்கே போய் வேலை செய்யல. ஒருவேளை இப்போ IT company Noida மாதிரியான யூபியினுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஐடி கம்பெனிக்காரங்களை இந்த செய்தியை கேட்டுட்டு போய் அவனா ஏதாவது பண்ணானா யார் பொறுப்பெடுத்துக் கொள்வது? பிரதமர் பொறுப்பேற்பாரா? எனவே பிரதமரின் இந்த பேச்சு கண்ணிய குறைவான பேச்சு, தரம் தாழ்ந்த பேச்சு. இதை Tamil Kelvi மிக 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 வன்மையாக கண்டிக்கிறது. பிரதமர் அவர்களே, உங்கள் பதவிக்கு என்று ஒரு தரம் இருக்கிறது, அந்த தரத்தோடு பேசுங்கள், தரவுகளோடு பேசுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.